வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போது திட்டங்கள் அப்படிங்கிறதோடைய செகண்ட் வீக்குக்கு வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட் வீக்கை நம்ம நினச்ச மாதிரியே வெற்றிகரமாக முடிச்சு டெஸ்ட்டும் நம்ம போட்டாச்சு. நிறைய பேர் அதில் வந்து 14, 13 மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க. டெஸ்ட்டு போட்ட எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். முதல் கண், ஓகேங்களா? ஆக்சுவலாக நான் ஒரு 25 கொஸ்டின் எடுக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும் சரி 16 கேள்விக்கே போதுமானது அப்படிங்கிறதால நிப்பாட்டியாச்சு. கண்டிப்பாக நம்ம அடுத்த டெஸ்ட்டு வந்து ஒரு 20 கொஸ்டினாவது கண்டிப்பாக எடுப்போம். ஓகேங்களா? அதனால் மனம் தளர்ந்துடாதீங்க. நான் கூட சரி திட்டங்களை வந்து யாரும் பெருசாக பார்க்க மாட்டேறீங்கன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறப்ப உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது அப்படிங்கிறத நினைக்கிறப்போ உண்மையாகவே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று, அதை நீங்கள் எவ்வளோ அட்மையர் பண்ணுறீங்க, ஸோ அதை எவ்வளோ நம்புறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியாக உங்களுடைய உழைப்பை நீங்கள் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக என்னுடைய அந்த இது ஆதரவுன்றது கண்டிப்பாக இருக்கும். என்னுடைய உதவி அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறப்போ எனக்கு உண்மையே சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த 40 திட்டங்களை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம செகண்ட் வீக் வந்துட்டோம். அடுத்த ஒரு 5 திட்டங்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நேற்று நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நேற்று நம்ம ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அதை கேட்டிருந்தீங்க. அது பார்க்குறப்ப எனக்கே வந்து ஓகே, அப்போ நம்ம இதை கண்டினியூ பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி என்னை நீங்கள் கட்டாயப்படுத்திட்டீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இதை கண்டிப்பாக நம்ம பண்ண தான் போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம அடுத்த 5 திட்டங்களுக்கு போயிடலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் முயற்சியை தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா, ஆர்வம் தான் ஆக்கும் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து உங்களுடைய ஆர்வம் வந்து உங்களை என்னவா ஆக்கும்னா ஒரு அரசு பணி அதிகாரியாக கண்டிப்பாக ஆக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து மனசில் எப்பயுமே அந்த ஆர்வத்தை மட்டும் குறையாமல் பார்த்துக்கங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். செகண்ட் வீக்கு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஸோ நீங்கள் கடவுளை வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கடவுளை வந்து ரொம்ப ஒரு பயபக்தியோடு நீங்கள் வேண்டி கூட நடக்காத ஒரு விஷயம் கூட உங்களுடைய உடல் வருத்து, உங்களுடைய பசி தூக்கம் அனைத்தையும் நீங்கள் துறந்து ஒரு துறவி போல் நீங்கள் வந்து உடம்பை வருத்திக்கிட்டு ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த உழைப்பு உங்களுக்கான அந்த வெற்றியை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தெய்வத்தாலேயே முடியாத சில காரியங்கள் கூட உங்களுடைய உழைப்புனாலையும் உங்களுடைய உடல் வருத்தத்தினாலையும் அதை ஜெயிச்சு காட்டுவீங்க. ஓகேங்களா? அதனால் உடம்பு தூக்கம் பசி எல்லாத்தையும் விட்டுட்டு வெற்றியை மட்டுமே இலக்கா நோக்கி நீங்கள் ஓடுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? வாங்க இப்போ கொஷினுக்கு போயிடலாம். விழுதுகள் திட்டம். ஓகேங்களா? விழுதுகள் திட்டம்ன்றது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா 2024 ஜனவரி 9 உங்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க இந்த திட்டத்தை, விழுதுகள் திட்டத்தை. விழுதுகள் அப்படிங்கிறதோடைய நோக்கம் என்னென்னா, அரசு பள்ளியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிக்கு வந்து உதவி செய்கிறது. இப்போல்லாம் அப்படிலாம் பண்ணுறோமா என்ன? நம்ம படித்த ஸ்கூலில் பார்த்தா நிறைய பேர் என்ன திரும்பி கூட பார்க்குறது கிடையாது. ஆனால் அதை வந்து பண்ணக்கூடாதுன்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, விழுதுகள் திட்டம். இல்லை, விழுதுகள் அப்படிங்கிறது நம்ம தான், மாணவர்கள் தான் விழுதுகள். ஸோ நம்மளுடைய ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த எல்லா மாணவர்களையும் கூட்டிகிட்டு வந்து பள்ளிக்கு உதவி செய்கிறது தான் விழுதுகள் திட்டம். சென்னை நந்தம்பாக்கத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்த ஸ்கீம் பாருங்கள், நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன்.
இந்த திட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். இல்லைங்களா? 2022 டிசம்பர் 19 தொடங்கியிருக்கிறாங்க. 2022 டிசம்பர் 19 தொடங்கியிருக்கிறாங்க. சில பேர் கேட்குறீங்க, சார் அந்த தேதியெல்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ரொம்ப ரேராக தேதி, ரொம்ப நல்ல திட்டமாக இருந்தால் தேதி ஞாபகம் வச்சுங்க பார்த்தீங்களா? அப்படியே உங்களுக்கு தேதி ஞாபகம் வச்சுக்கணும்னா நீங்கள் திருப்பி திருப்பி அந்த கொஷினை வாசிக்கிறப்பயே ஷார்ட்கட் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம்னு சொல்லி எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா கேட்குறாங்க. இல்லை 2022 வருஷத்தை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பள்ளி ஓகேங்களா, ஊருக்குள்ளே ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க, 2022 ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி டிசம்பர் 19ங்கிறத நம்ம திட்டத்தோடைய சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்கூலுக்கு டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி, அந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்கூலுக்கு டிசம்பர் 19 லீவு, இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுங்க. இல்லாட்டி இந்த ஸ்கூலுங்கிறதே மாற்றி பாருங்கள், அந்த ஓவை 19ஆக மாற்றிக்கங்க. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுங்க. 2022 டிசம்பர் 19 நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். யார் தலைவர்னா திட்டத்துக்கு வேணு சீனிவாசன் அப்படின்னு சொல்ல ஒருத்தர் தான். இல்லை இதுக்கான தூதுவர் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். அவருடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கு மக்கள்கிட்டருந்தே உதவி வாங்கிக்கிறது. அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்கு மக்கள்கிட்டருந்தே உதவி வாங்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் நம்ம ஊர் நம்ம ஸ்கூலு நம்ம ஊர் பள்ளி திட்டம். ஓகேங்களா? நம்ம மக்களே சேர்ந்து ஒரு ஸ்கூலை வந்து மேம்படுத்துறது. இதுக்காக ஸ்டாலின் அவர்கள் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அடுத்து மூணாவது திட்டம் பாருங்கள், நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். ஸோ நான் முதல்வன்லேயே உங்களுக்கு எக்கச்சக்கமாக சப்ஸ்கீம் நிறைய கொண்டு வராங்கங்க. நான் முதல்வன் கீழே இளையா அப்படிங்கிற ஒரு செயற்கை நுண்ணறிவு சாட்பாட்டு கொண்டு வந்தாங்க. கல்லூரி கனவுன்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. இது போக எக்ஸ்ட்ரா இன்னொன்று ஒன்று படித்தோமே, மொத்தம் 3 சப்ஸ்கீம் படித்தோம். அந்த மூணாவது என்னன்றது நானே மறந்துட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இல்லை இதில் பாருங்கள், நான் முதல்வன் ஒலிம்பியாட் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. 2024 பிப்ரவரி 20ங்க. நான் முதல்வன் ஒலிம்பியாட் அப்படிங்கிறது 2024 பிப்ரவரி 20 கொண்டு வந்திருக்கிறாங்க. எங்கன்னா சென்னை லேடி வெலிங்டன் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, இல்லை வெலிங்டன் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் கொண்டு வந்திருக்கிறாங்க 2024 பிப்ரவரி 20. நோக்கம் என்னங்க, 6லேருந்து 9வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வு, லேப்டாப் இல்லை டேப்லெட் வாயிலாக தேர்வு நடத்துறது. இல்லை கையடக்க கணினி மாதிரி கொடுத்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அதை வச்சு என்னங்க பண்ண போகிறாங்க, அதில் ஜெயிக்கிற மாணவர்களுக்கு வெற்றி பெற்று திறன் பயிற்சி, ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஒலிம்பியாட் அப்படின்ன ஒன்றுமே நீங்கள் வந்து என்ன நினச்சிக்கக்கூடாது, ஏதோ ஒலிம்பிக்கில் வந்து சேர்றதுக்காக ஓட்டப்பந்தயம், செஸ்ஸு இந்த மாதிரி நினைக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு எக்ஸாம். இது நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஒரு லேப்டாப்பை கொடுத்து அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அதில் ஜெயிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறன் பயிற்சி கொடுப்பாங்க. அதான் 6லேருந்து 9ஆம் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் அதுவுமே. அதுதான் திட்டம், சென்னை லேடி வெலிங்டன் பெண்கள் பள்ளி. அடுத்து பாருங்கள், திறனறி தேர்வு திட்டம். திறனறி தேர்வு திட்டம்ன்றது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா 2023 ஏப்ரல் 5 உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஐஐடி மெட்ராஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 1000 மாணவ மாணவிகளை தேர்வு செஞ்சு சென்னை ஐஐடி மாதிரி முன்னணியாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் மூலமாக அவங்களுக்கு உயர்கல்வி ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடியது தாங்க அந்த திட்டம். என்ன திட்டம்? திறனறி தேர்வு திட்டம். பார்த்தீங்களா, வேறு வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம் நடத்துகிறாங்க. திறனறிவு தேர்வு திட்டத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 1000 மாணவ மாணவிகளை கண்டுபிடிச்சி சென்னை ஐஐடி இந்த மாதிரி பெரிய பெரிய ஐஐடிலாம் இருக்குதோ அந்த ஐஐடி மூலமாக ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாங்களாம். அவங்க 12ஆம் வகுப்பு முடித்த உடனேயுமே அவங்களுக்கு பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் வரை மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க. இல்லை, 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் பட்டப்படிப்பு மேற்கொள்கிற வரைக்கும் மாதம் மாதம் 1000 ரூபா. ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட தமிழ் புதல்வன் திட்டம் மாதிரி இருக்குது பாருங்கள். தமிழ் புதல்வன் திட்டம், புதுமைப்பெண் திட்டம் மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஓகேங்களா? அதுதான் என்ன திட்டம்? திறனறி தேர்வு திட்டம். ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஐந்தாவது திட்டம் அனைவருக்கும் IITM. ஓகேங்களா? அதாவது IIT பள்ளிக்கல்வித்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2023 ஏப்ரல் 5 உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க திட்டத்தை. ஊரக போட்டி பகுதிகளில் படிக்கக்கூடிய 1 லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மின்னணு அறிவியல், ஓகேங்களா, மின்னணு அறிவியலுடன் கூடி இணைக்கக்கூடிய முயற்சி. அதாவது மாணவ மாணவிகளை மின்னணு அறிவியலுடன் இணைக்கும் முயற்சி. இல்லை, அதாவது ஊரக பகுதியில் படிக்கக்கூடிய 1 லட்சம் பேர்த்த என்ன பண்ண போகிறாங்களாமா, மின்னணு அறிவியலுடன் சேர்க்க போகிறாங்க. இந்த திட்டம் அரசு பள்ளி மாணவர்களை நம்ம நாட்டுடைய முன்னணி கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு தயார். அதாவது IIT, IIM இந்த மாதிரி வந்து செக்டார் பக்கத்து திருப்புறாங்க. இப்போ கொண்டு வந்திருக்க எல்லா ஸ்கீமுமே பாருங்கள் அப்படி தான் இருக்குது. IIT, IIM இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னது அவங்கள தயார்படுத்துகிற மாதிரி கொண்டு வராங்க இந்த ஸ்கீம்ஸ் எல்லாருமே. கிட்டத்தட்ட அந்த கமலி ஃப்ரம் நடுக்காவிரின்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்கள், கப் ஆஃப் மோட்டிவேஷன் சொல்லி படிச்சிருப்பீங்க எல்லாருமே, CUP. இல்லை, அந்த மாதிரி என்ன பண்ண போகிறாங்க, எல்லா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளையுமே இந்த IIT, IIMக்கு எக்ஸாம் எழுதுகிற அளவுக்கு அவங்களை தயார்படுத்துகிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சென்னை IIT மூலமாகவே 250 அரசு மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த 50 அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறாங்களாமா. மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது, not only மாணவர்கள் சார், ஈவன் டீச்சர்ஸ். ஓகேங்களா? ஸோ 50 சயின்ஸ் டீச்சரை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு முதல் ட்ரைனிங்கை கொடுத்து போய் பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்கன்னு சொல்லி அனுப்ப போகிறாங்க. ஓகேங்களா? இதுதான் என்ன திட்டம், இந்த அனைவருக்கும் IIT அனைவருக்கும் IIM அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு திட்டம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த 5 திட்டங்களும் ரொம்ப முக்கியமான திட்டம். இல்லை, அனைவருக்கும் IIT திட்டம்ன்றது ஊரக பகுதியில் 1 லட்சம் பேர் தேர்ந்தெடுக்கிறது. திறனறி தேர்வு திட்டம்ன்றது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு 1000 ரூபா உதவி கொடுக்குறது. அப்புறம் நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் அப்படிங்கிறது லேப்டாப் மூலமாக அவங்களுக்கு என்னது முதல்ல ஸ்கில் எக்ஸாம் நடத்துறது. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது யார் தலைவர், வேணு சீனிவாசன், அரசு பள்ளியை மேம்படுத்துறதுக்கு மக்களோட உதவி. விழுதுகள் திட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முன்னாள் மாணவர்களை கூட்டிகிட்டு வந்து பள்ளிகளுக்கு உதவி செய்ய சொல்கிறது. ஓகேங்களா? இதுதான் செகண்ட் வீக்குடைய முக்கியமான 5 திட்டங்கள். சரிங்களா? இதை படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு கடைசியாக ஒரு 5 கொஸ்டின் கேட்டுறேன் நம்ம பழைய திட்டத்திலிருந்து. ஓகேங்களா? மணற்கேணி செயலி எதுக்காக தொடங்கினாங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீலகிரி வரையாடு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சமாதான் திட்டம் யாருக்காக தொடங்கப்பட்டது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னா என்னங்கிறத டெஃபினிஷனையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான இன்றைக்கான கேள்வி. ஓகேங்களா? உங்களோட எல்லா விடைகளையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.